வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி பண்ணதுன்னு தான் பார்க்க போகிறோம். நெல்லிக்காங்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது, வெறும் வாயில் சாப்பிட மாட்டாங்க. அதனால இன்றைக்கி ஊறுகாவாக செஞ்சு எப்படி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா வந்து சதையெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொட்டையை தூக்கி எறிஞ்சிடலாம். மீதி இருக்க சதையெல்லாம் நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் இன்ஸ்டன்ட் நெல்லிக்காய் ஊறுகாய் தான் பண்ணுறேன். நான் ஆறு மாதமோ ஒரு மாதமோ வச்சு சாப்பிட்ற மாதிரி பண்ணல. ஒரு வாரத்துக்கு செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சு வே வேணுங்கிற போது எடுத்து சாப்பிட்ற மாதிரி பண்ணுறேன். பார்த்திங்கன்னா இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் ஹீட் ஆனதுக்கப்புறம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து கடுகு வெடித்ததுக்கப்புறம் நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் பார்த்திங்கன்னா சிம்மில் தான் இருக்கணும் ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ரெட் சில்லி பவுடர் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இது வேக வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. சும்மா ரெட் சில்லி பவுடர் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கிளறி விட்டால் நம்ம நெல்லிக்காய் ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை வந்து ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.